சார் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஸ்டோன் இருக்குது சார் அப்படிங்கிறவங்க இந்த சூஜோக் மெத்தடில் இந்த கலர் தெரப்பியும் நம்பர் தெரப்பியும் பயன்படுத்தலாம். இது வந்து கிட்னி ஸ்டோன் கரைக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு மெத்தடுங்க. அந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடாம தவிர்த்துட்டாங்கன்னா நல்லது. வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ஜோதிடத்தில் கிட்னி ஸ்டோன் எந்த ராசிக்கு வரும் அப்படின்னு பார்க்கலாங்க. ஜோதிடத்தில் நமக்கு வந்து அந்த கிட்னி பகுதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துலா ராசிக்கு வருங்க. துலா ராசிக்கு இந்த கிட்னி பகுதி அப்படிங்கிறது இடுப்பு பகுதி எல்லாமே துலா ராசியை குறிக்கும். ஸோ அந்த முடிஞ்ச இப்போ மேக்சிமம் பாருங்கள், இந்த துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு இல்லைன்னா லக்னத்திலேருந்து ஆறாம் இடம் துலாம் வரவங்களுக்கும் இந்த கிட்னியில் ஸ்டோன் அதிகம் ஏற்படுங்க. இப்போ அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் உணவில் வந்து மசாலா பொருட்கள், இந்த சில்லி அந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடாம தவிர்த்துட்டாங்கன்னா நல்லது. அதே மாதிரி காய்கறியில் கத்திரிக்காயும் தக்காளியும் விதைகளை வந்து வடித்து விதை இல்லாமல் எடுத்துக்கிறதும் கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் தடுக்கலாம். உப்பை குறைச்சிக்கணுங்க, தண்ணி நிறைய குடிக்கணும், உப்பை குறைச்சிக்கணும். இதெல்லாமே வந்து துலா ராசிக்காரங்க கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு வழிமுறைகள். இது ஆரம்பத்திலே வழி அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா கிட்னி ஸ்டோனை வந்து வராமல் தடுக்கலாம். சார் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஸ்டோன் இருக்குது சார் அப்படிங்கிறவங்க இந்த சூஜோக் மெத்தடில் இந்த கலர் தெரப்பியும் நம்பர் தெரப்பியும் பயன்படுத்தலாம். கலர் தெரப்பியில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மோ நடுவிரலையும் ஆள்காட்டு விரலையும் பார்த்திங்கன்னா இந்த வெளிப்பக்க சைடுங்க, இந்த சைடில் நீங்கள் என்ன பண்ணால் ரெட் கலர் அப்ளை பண்ணணும். ஒரு கோடு மாதிரி போட்டிங்கனாலே போதும். நடுவிரலையும் ஆள்காட்டு விரலையும் இந்த மாதிரி ரெட் கலர் கோடு போட்டிங்கனாலே போதும். அதே மாதிரி நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு ஓகேங்களா. இது கிட்னி ஸ்டோனை கரைக்கக்கூடிய நம்பருங்க. இந்த நம்பரை நீங்கள் என்ன பண்ணலான்னா டெய்லியும் நீங்கள் போட்டுட்டு வரலாம். பகல் இரவு அப்படின்னு கணக்கெலாம் இல்லை, எப்போ வேணாலும் நீங்கள் நம்பர் போடலாம். அதே மாதிரி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேணாலும் கிட்னி ஸ்டோன் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த நம்பர் போடலாம், இந்த கலர்ஸ் வைக்கலாங்க. இது வந்து கிட்னி ஸ்டோன் கரைக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு மெத்தடுங்க. இது முக்கியமாக துளாராசிக்காரங்களுக்கு இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கும், கண்டிப்பாக எங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சார் எனக்கு துளாராசி, எனக்கு அந்த மாதிரி ஸ்டோன்லாம் இல்லை அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் அதிகம் மசாலா பொருட்களையும் உப்பு வகைகளை தவிர்த்துடுங்க. தண்ணி நிறைய குடிங்க, வராமல் தடுக்கலாம். நன்றி, வணக்கம்.